வணக்கங்க. 20/2/25 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்கிறது மூன்றாவது ஈத்து பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் 15 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு காலையில் 2.25, சாயங்காலம் 2.25 பீச்சலாமுங்க. மாடு வண்டி ஏறுது எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல பெருவெட்டு மாடாக இருக்கும். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. தரமான ரெட்டநாடி உடம்பு, நல்ல நெட்டு நீளம், இளம் பொருள், பல்லு கடை முளைப்புங்க. தரமான காங்கை மாடு வேணும், சுழி சுத்தமாக வேணும், பெருங்கூட்டு உடம்புல வேணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு ஏற்ற திருப்தியான மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை 69,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணான் ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலை மயில காலை இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. பாலோட அளவீடு காலையில் 2.25, சாயங்காலம் 2.25 கறந்துக்கலாம். பல்லு கடை முளைப்பு. ஆண்கள் பெண்கள் பிடிக்கலாம்னா பிடிச்சிக்கலாம், பெண்கள் பால் கறந்துக்கலாம். நல்ல பெருவெட்டு மாடு, ரெட்டநாடி உடம்பு, ரெட்டத்திமில்ல, ஷோ குவாலிட்டியாக காங்கை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 69,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதும். முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. நீங்கள் வாங்கின மாடு கன்று பாதுகாப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்டு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் நம்ம வந்து ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்புகிறோம். வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு கொடுக்குறோமுங்க. கழுத்து கட்டி புதுசு போட்டு கொடுக்குறோம். ஒருத்தர் மாடு வாங்குறாங்கன்னா ஒரு 6 மாதத்துக்காவது குறைஞ்சது கயிர்கள் மாற்றணுங்கிற அவசியம் இருக்காதுங்க. குடல் புழு நீக்கமும் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 2 மாதத்துக்கு நம்ம குடல் புழு நீக்கம் நம்மகிட்ட வாங்குற மாடுகளுக்கு நீங்கள் பண்ண தேவையில்லைங்க. நிறை சனி மாடாக இருந்ததுன்னா கன்று ஈனியதிலிருந்து 25வது நாள் மாடு கன்று ரெண்டுக்கும் குடல் புழு நீக்கம் பண்ணலாம். மாட்டுக்கு வந்து மாத்திரையாக கூட கொடுக்கலாம். கண்ணுக்கு வந்து டானிக்காக கிடைக்குதுங்க. அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தில் நீங்கள் போயிட்டு மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபென்டிகைண்ட் ப்ளஸ் அப்படிங்கிற மாத்திரை கொடுக்கலாமுங்க. அதில் ஃபென்மெண்டசோலும் ஐவர்மெக்டின் 2 காம்பினேஷனுமே இருக்குது. ஒரு மாத்திரை முழு மாத்திரை கன்று இனிய மாட்டுக்கு கொடுக்கலாம். கண்ணுக்குட்டிக்கு ஆல்பமார் அப்படிங்கிற டானிக்கை 30 ml எடுத்து வாங்கிட்டு பாட்டிலில் கிடைக்குங்க. அதை 15 ml எடுத்து சிரிஞ்சில் புறப்போகாமல் கொடுக்கலாம். அப்புறம் ஒரு 30 நாள் கழித்து அடுத்த ஒரு 15 ml கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, 9 மாதம் சினைங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு 25 நாள் டைம் இருக்குதுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்கிறாங்க. நல்ல இரத்த செவலை கிடாரிங்க. 4 பல்லு, வெளார கொம்பு, முதல் ஈத்து, 9 மாதம் சினை, 25 நாள் ஆகும் கன்று போட. நல்ல பெருவெட்டான கிடாரிங்க, நல்ல தோல் நைஸான கிடாரிங்க. விற்பனை விலை 48,000 ரூபாய்ங்க. 4 பல்ல நல்ல பெருவெட்டு கிடாரி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். காங்கேயம் பகுதியில் இருந்தால் மேய்ச்சலில் இருந்தால் நம்ம வாங்கிட்டு வந்தோம்ங்க. இதனுடைய தாய் மாடு வந்து வேலைக்கு ஒரு 2.5 2.5 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. நல்ல தரமான மாடு. ஈத்து வந்து தலையீத்து, சினை 9 மாதம், பல்லு 4 பல்லு, கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோங்க. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. தாய்மார் நல்ல கறவை திறனுங்க. இது இன்னும் பல்லு சேர்ற வரைக்கும் மாட்டினுடைய உடல் வளர்ச்சி இருக்குங்க. இப்போ 4 பல்லு இருக்குதுங்க. இன்னும் 6ஆம் பல் 8ஆம் பல் விழுந்து மாடு வந்து முழு பல் சேரும் பொழுது இன்னும் ஒரு 2 to 3 inch உயரம் வருங்க. அப்போ பார்க்கும்போது ஒரு வண்டி எருது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். தரமான நல்ல டார்க் நிறத்தில் காரிக்கிடாரி வேணும்னா இதை தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 48,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும்தான். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. உங்களுக்கு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் எல்லா விளக்கத்தையும் கேளுங்க. உங்களுக்கான சந்தேகங்களை கேட்டு திருப்தி அடைஞ்சதுக்கப்புறம் அட்வான்ஸ் கொடுக்கலாமுங்க. நம்ம சேனல் வீடியோ மதியம் 2:30லேருந்து 3 மணிக்குள்ளே நாள்தோறும் பதிவாக போடுறோம். அந்த சேனல் வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்க்கணும்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 5 மாதங்களான சுழி சுத்தமான காரி காளை கண்ணுங்க. 5 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. லோ பட்ஜெட்டில் காரி காளைக்கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வளர்க்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய்ங்க. 5 மாதம் முடிஞ்சு 6 மாதம்ங்க. தவிடு அருமையாக குடிச்சிக்குது. குடல் புழு நீக்கம் செஞ்சுருக்கிறோம். தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறோம். குடல் புழு நீக்கம் செய்கிறதுனால மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள் வந்து இளைக்காது. குடலில் இருக்கிற தேவையற்ற புழுக்கள் சாணத்தின் வழியாக வெளியேற்றம் ஆயிடுறதுனால நல்ல பசியை தூண்டுங்க. நம்ம புது இடத்துக்கு போகும்போது கன்றுகள் வந்து இளைக்காமல் நல்லா கொண்டு வந்துடலாமுங்க. அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். தரமான காரி காளை கன்று விற்பனை விலை 12,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் நம்ம இடம் வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குடல் புழு நீக்கமும் நம்ம செஞ்சிட்டோமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, தலையீத்துங்க, பெருங்கூட்டு மயிலை கிடாரிங்க. 20 நாள் ஆன காரி கன்று காலை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம், 2 பேருமே கறந்துக்கலாமுங்க. பெண்கள் கறக்கிறதுக்கு 100% உத்தரவாதம் கொடுக்குறோங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பல் தான். ஈத்து வந்து தலை ஈத்து, கன்று வந்து காரி கன்று காலை கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. 2 1.5 கறவை எதிர்பார்க்கலாமுங்க. மாடு இன்று காலை தான் நம்ம வீட்டுக்கு வந்தது. வந்தோடனே நம்ம வீடியோக்காக கட்டி எடுக்கிறனால கொஞ்சம் பாட்டமாக இருக்குதுங்க. மற்றபடி ரொம்ப சாதுவான கிடாரிங்க. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் எடுக்கலாம். நம்ம வந்ததுக்காக பாலுக்கு நிற்கிதாங்கிறது நம்ம இடத்துலையும் செக் பண்ணுறதுக்காக எடுத்த வீடியோ தான் இருக்குதுங்க. முழுமையாக நம்ம கறந்த வீடியோ எடுக்கல. குணத்தில் தங்கம்ங்க, சுழி சுத்தமாக இருக்குது. கண் அருமையான கன்று, காரி கன்று, காலை கன்று. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதுமானதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தஞ்சாவூர் குட்டை கிடாரி கன்றுங்க. தஞ்சாவூர் குட்டையில் காரி கன்று கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்தீங்கன்னா 9 மாதம் ஆயிடுச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 9 மாதங்களான சுழி சுத்தமான தஞ்சாவூர் குட்டை கிடாரி கன்றுங்க. குட்டை கிடாரி கன்று வேணும், தஞ்சாவூர் கன்றுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற தெளிவான கன்று. வயசு 9 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 11,000 ரூபாய்ங்க. கன்று நல்ல தரம், நல்ல குணம், நல்ல அருமையான மாடாக வருங்க. என்னுடைய தாய் மாடு வந்து வேலைக்கு ஒரு 1.5 லிட்டர் கறக்கக்கூடிய மாடாக இருந்ததுங்க. கன்று மட்டும் நம்ம பிரித்து வாங்கிட்டு வந்தோம். நிறைய நண்பர்கள் வந்து லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்றுகள் கேட்குறாங்க. அதுவும் குட்டையை ரொம்ப விரும்புகிறாங்க. ஏன்னா பால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த பால் ஆட்டுப்பால்னு குறிப்பிடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் மாட்டினுடைய உயரமோ கால்நடைகளினுடைய உயரம் குறைய குறைய அந்த பாலில் இருக்கக்கூடிய புரதத்தினுடைய அளவு அதிகமாகவும் அதில் இருக்கக்கூடிய கொழுப்பினுடைய அளவு குறைவாகவும் இருக்குங்க. அதனால தான் நிறைய பேர் வந்து ஆட்டுப்பாலுக்கு அப்புறம் வந்து ரொம்ப ஃபேன்சியாக எதிர்பார்க்குறது புங்கனூர் மாடுகளை எதிர்பார்க்குறாங்க. அழகாகவும் இருக்கும், பாலும் வந்து குழந்தைகள் கொடுக்கறது ரொம்ப ஆரோக்கியமானதுன்னு நினைக்கிறாங்க. அதற்கு அடுத்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய பாரம்பரியமான நாட்டு மாட்டு இனங்கள்லேயும் குட்டை இனங்களும் நிறையா இருக்குதுங்க. அதில் குறிப்பான ஒரு இனம் தான் தஞ்சாவூர் குட்டை மாடுகள்ங்க.
தஞ்சாவூர் குட்டைங்கிறது வந்து தஞ்சாவூர் பகுதிகளில் சுற்று வட்டாரம் அங்கே இருக்கிற மாவட்டங்களில் நிறைய கிடைக்குதுங்க. காஞ்சி குட்டை இருக்குதுங்க, பர்கூர் குட்டை இருக்குதுங்க, தேனி மலை குட்டை இருக்குதுங்க, உம்பளச்சேரி இருக்குதுங்க. இந்த மாதிரி பல்வேறு குட்டை இனங்கள் நம்ம தமிழகத்திலேயே பூர்வீகமாக இருக்குதுங்க. இதனுடைய பாலும் வந்து எல்லா மருத்துவ குணத்தோடும் இருக்குது. அதில் இருக்கிற புரதமும் கூடுதலாகவே இருக்குதுங்க. அதனால் தஞ்சாவூர் குட்டை கன்று வேணும், காரிக்கன்று வேணும்னா இந்த கன்றை வாங்கலாமுங்க. விற்பனை விலை 11,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்களும் சரி, வீடியோ பார்க்குறவங்களும் சரி, எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேட்டுட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, தலையீத்துங்க, ஒரு செவலை குட்டை கிடாரிங்க. வயசு 24 மாதங்கள் ஆகுதுங்க. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. இனச்சேர்க்கை பண்ண குட்டை காளையினுடைய வீடியோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியுங்க. மாடு 0 சைஸுங்க, ஒரு 2.5 அடி உயரந்தான் இருக்கும். லோ பட்ஜெட்டில் ஒரு 2 பல் குட்டை வீட்டுக்கு அழகாக அடக்கமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற திருப்தியான கிடாரிங்க. ஏன்னா இந்த மாதிரியான 0 சைஸில் 2 பல்லில் ரொம்ப அழகாக லட்சணமாக வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். இனச்சேர்க்கை பண்ண குட்டை காளையினுடைய வீடியோ வேணாலும் அனுப்ப முடியுங்க. அதுவும் 2.5 அடி குட்டை காளை தான், செவலை குட்டைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இதே சனை உறுதியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக குட்டைக்கன்று போடுறதுக்கு 100% உத்தரவாதம் கொடுக்குறோம். 2 பல்லு சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. குட்டை கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பரை கூப்பிட்டு மற்ற சந்தேகங்கள் விளக்கங்களை கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 3வது ஈத்துங்க, 9 மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. 20 நாள் அவங்க கன்று போடுறதுக்கு கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். காலையில் 2 சாயங்காலம் 2 கண்ணுக்கு போக கறக்கலாம். 3வது ஈத்து காராம்பசு மாடு 20 நாளில் கன்று போடக்கூடியது. 9 மாதம் சினையில் இருக்குதுங்க. நல்ல தோல் நைஸுங்க, நல்ல நிறக்காலுங்க, ஜெட் பிளாக் நிறக்கால். விற்பனை விலை வந்து 61,000 ரூபாய்ங்க. காராம்பசு வேணும், நிறை சனையில் வேணும், பாலும் வந்து 2 லிட்டர் குறைவில்லாமல் இருக்கணும். குழந்தைகளுக்கு காராம்பசு மாட்டு பால் கொடுக்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு ஏற்ற தெளிவான மாடு. விற்பனை விலை 61,000 ரூபாய்ங்க. 61,000ங்க. 4 காம்பு அள்ளி வச்ச மாதிரி இருக்குங்க. 2 கால்களுக்கு நடுவாண்ட அடிவயிற்றில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 இடத்துல சின்ன வெள்ளை மறை இருக்குங்க. அதை தவிர்த்து எந்த இடத்துலையும் மறைங்கிறது இல்லை. காது உள்மடல் கருப்பு, காம்புகள் நாலும் கருப்பு, மேல்நாக்கு கருப்பு. காங்கேயத்தில் தெளிவான காராம்பசு நிறைசனை மாடு. விற்பனை விலை 61,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி உழவு சினை மாடுகள்ங்க. 2 மாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா சினை கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணிட்டோம். வலதுபுறம் இருக்கிற மாடு 7 மாதம் சினை, இடதுபுறம் இருக்கிற மாடு 8 மாதம் சினைங்க. 2 மாடுகளும் கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. 2 மாடுகளும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 2 மாடுகளினுடைய கறவையும் வேலைக்கு 1.5 லிட்டர் இருக்குதுங்க. இந்த 2 மாடுகளுமே ஒன்றா ஜோடியாக இருந்த மாடுகள் தானுங்க. வேணுங்கிற அளவுக்கு உழவு ஓட்டியிருக்கிறாங்க. கழுத்து பசலை வந்து பார்த்திங்கன்னா அனுதினமும் உழவு ஓட்டின மாடுகள் எந்த அளவுக்கு உழைக்குமோ அந்த அளவுக்கு இந்த மாட்டை வச்சு அவங்க வந்து விவசாய பயன்பாட்டுக்காக பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதனால் ரெண்டுமே சினை உறுதிங்க. ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க வேண்டியதில்லை. ரெண்டுமே ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லாமல் நீவியும் பார்த்துக்கலாம். இந்த ஜோடி காங்கேயம் 7 மற்றும் 8 மாதம் சினை உழவு மாடுகளினுடைய விற்பனை விலை 70,000 ரூபாய்ங்க. வலதுபுறம் இருக்கிற மாடு நல்ல திருகும்பு அமைப்பு, நல்ல கொம்போட்டமான மாடுங்க. இடதுபுறம் இருக்கிற மாடும் திருகும்பு மாடு, கொஞ்சம் வட்டக்கொம்பில் திருகும்பாக இருக்குங்க. இது வலதுபுறம் மாடு 7 மாதம், இடதுபுறம் மாடு வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம். ரெண்டுமே கால் அணைக்க வேண்டாம். வேலைக்கு 1.5 1.5 லிட்டர் கறந்துருக்குது. இரண்டுக்குமே நல்ல கழுத்து பசலை இருக்குதுங்க. உழவுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இப்போ வாங்கிட்டு போனீங்கன்னா கன்று போட்டதுக்கப்புறம் நீங்கள் கன்று போட்டு ஒரு 20 நாள் கழித்து உழவு பழக்கத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். லோ பட்ஜெட்டில் ஜோடி உழவு மாடுகள், அதுவும் சினை உறுதி செய்யப்பட்ட மாடுகள் வேணும்னா தேர்வு பண்ணலாமுங்க. 2 மாடும் கன்று போட்டதுக்கப்புறம் 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. உழவு மாடுகள்ங்கிறது நிறைய கேட்குறாங்க. உழவு மாடுகள் விற்பனை கிடைக்கிறது இல்லைங்க.
அப்படியே உழவு மாடுகள் விற்பனைக்கு கிடைச்சாலும் வாங்குறவங்க அந்த மாதிரியான மாடுகளை சினை பண்ணுறது ரொம்ப குறைவாக இருக்குதுங்க. ஏன்னா அவங்க வந்து உழவு தேவைங்கிறதுனால கடைசி வரைக்கும் காலை போடாமல் தேவைக்கேற்ப உழவு ஓட்டிக்கிட்டு கடைசியில் சந்தைகளுக்கு போயிடுது. சந்தைக்கு போனால் அது இறுதி வடிவமாக அடிமாடுகளுக்காக போய் அழிஞ்சு போயிடுதுங்க. ஆனால் இவங்க வந்து சினை பண்ணி இது வரைக்கும் உழவும் ஓட்டிகிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ மாடு வந்து 2 நாள் ஆச்சுங்க. எல்லாம் மாட்டு ரெண்டையுமே தெளிவாக கழுவி விட்டு பக்குவம் பண்ணி தெளிவான கொம்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளக்கெண்ணெய் போட்டு கயிர்கள் மாற்றி குடல் புழு நீக்கம் செஞ்சு பக்குவமாக உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கோம். விலை 70,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் ஈத்து மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. பல்லு 6 பல்ல இருந்து கடை பல்லுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாமுங்க. பாலோட அளவீடு வேலைக்கு 2 லிட்டர் பால் வருங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்குது. ஈத்து ரெண்டாம் ஈத்து, சினை 9 மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். வேலைக்கு 2 லிட்டர் கறவை வரும். கொம்பு வந்து பார்த்திங்கன்னா பயிர் கொம்பு மாடு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. ஜோடி காங்கேயம், மன்னிக்கோங்க, ஜோடி மாடுகளினுடைய பதிவுக்கு அடுத்தது வருதுங்க. இரண்டாவது ஈத்து மாடு 9 மாதம் சினையில் இருக்குது. கால் அணைக்க வேண்டாம், அணைச்சும் பீச்செல்லாம். வேலைக்கு 2 லிட்டர் கறவை கறக்கும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். பெண்கள் பிடிச்சிக்கலாம். பெண்கள் பால் கறக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. நல்ல தரமாக ரெண்டாம் நீத்தில் காங்கை மாடு இளம் பொருளாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற திருப்தியான மாடு. விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க.